السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يقترف حسنة نزد له فيها حسنة إن الله غفور شكور. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமை யக்தரிஃப் ஹசனத்தன், எவர் ஒரு நன்மையை செய்கின்றாரோ, நஸித் லஹு ஃபீஹா ஹுஸ்னா, அவருக்கு நாம் அதில் அதற்கு பின்னரும் பல நன்மையை அதிகமாக்குவோம், இன்னும் அதிகமாக அவங்களுக்கு என்ன செய்வோம், நன்மையை கொடுப்போம் அப்படிங்கிறத இல்லாமல் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டி, இன்னல்லாஹ கஃபூருன் ஷக்கூர், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நன்றியை ஏற்றுக்கொள்பவனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிறத இல்லாமல் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய வேண்டிய பாடம், நன்மைகள் என்று வந்துவிட்டால் அதில் அதிக முனைப்பு காட்டுவதனால் பல நன்மைகளை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவதாக மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நன்மைகளினுடைய விஷயத்துல சமுதாய பணிகளாகட்டும், மக்களினுடைய நலன் நாடுவதாகட்டும், இப்படி எந்த வகையானாலும் எதற்கும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய கௌரவத்தை பார்க்காம நன்மையினுடைய விஷயத்துல அதிகமா தீவிரமா களம் இறங்கக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்துள்ளார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அதே போல சஹாபாக்கள் நாயகத்தின் மீது எந்த அளவிற்கு பிரியம் வைத்திருக்கின்றார்களோ அதைவிட பன்மடங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியம் அந்த சஹாபாக்களின் மீது இருந்திருக்கின்றது என்பது வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அன்பானவர்களே, உதாரணத்திற்கு ஒரு சஹாபியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அவங்க, உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுடைய விஷயத்துல எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க, இறுதி நேரத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வரலாற்று குறிப்பை நாம அறிய கடமைப்பட்டு இருக்கின்றோம். அந்த வகையில உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அவங்க இறை வணக்கத்தில் மிக தீவிரமானவர்களாக இருந்தாங்க. ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்களில் இணைந்தவர்களில் 14வது நபராக உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அவங்க திகழ்ந்தார்கள். 14வது நபராக இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படிங்கிறத நமக்கு வரலாற்று குறிப்பு ஹதீஸுகள் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவர்களின் மனைவியான கவுலா பின்தி ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் ஆரம்ப காலத்தில் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறதையும், அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோழமையை பெற்ற சிறந்த உறவாகவும் அவர்கள் திகழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். எந்த அளவிற்கு என்றால் கவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதாவது உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மனைவியான கவுலா பின்தி ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹதீஜா அம்மையாரின் நெருங்கிய தொடர்புள்ளவர்களாகவும் இருந்தாங்க. ஹதீஜா அம்மையாரினுடைய வஃபாத்திற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலையுற்று இருந்த பொழுது, மிகவும் வேதனையில் இருந்த பொழுது அவர்களுக்கு ஆறுதல் கூறும் முகமாக அவர்களின் கவலையை போக்க சிறந்த ஆலோசனை வழங்கியவர்களும் இந்த கவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அப்படிங்கிறத நாம் வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். அந்த நேரத்தில் ஒரு சிறந்த ஒரு ஆலோசனையும் சொல்கிறாங்க, இப்படியே நீங்கள் மன கவலையில் இருக்காதீங்க யாரோ சொல்லலாம், நீங்கள் மனம் முடித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை சொன்னவர்களும் கவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த வாழ்க்கை வழிகள்ல நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம் அன்பானவர்களே. அந்த வகையில் உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரை திருமணம் முடிக்க, யாரை மணம் முடித்து கொள்ள என்பதாக அவர்களிடத்துல என்ன செய்கிறாங்க, ஒரு ஆலோசனை கேட்குறாங்க. உடனே கவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை என்ன செய்கிறாங்க, இவ்வாறு ஆலோசனை சொல்றாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் வயதிலும் பண்பிலும் பக்குவம் பெற்ற அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் மணமுடித்துக் கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன அந்த ஆலோசனையின் பேரில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண் கேட்டு மணமுடித்து வைக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தை பெற்ற, நாயகத்தினுடைய நெருக்கத்தை பெற்ற உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஹாஜிர்கள்ல மூத்த சஹாபியும் கூட, முஹாஜிர்கள்ல மூத்த சஹாபியும் கூட ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு அவர்களுடைய வஃபாத், அதாவது முஹாஜிர்களே முதன் முதலாக வஃபாத்தானவர்கள், ஜன்னத்துல் பக்கீல முதன் முதலாக அடக்கப்பட்டவர்களும் அவர்கள்தான் அப்படிங்கிறத நமக்கு ஹதீஸுகள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸுகளை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் வஃபாத்தான பொழுது கண்ணீர் வடித்தார்கள். அவங்களுடைய கண்கள் என்ன செய்தது, தாரை தாரையாக கண்ணீர் சிந்தியது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமையை பெற்றவர்கள் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நல்லடக்கத்துக்கு என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களை தாங்களே முதன் முதலாக எல்லா வேலைகளையும் தாங்கள் செஞ்சு என்ன செஞ்சாங்க, நல்லடக்கத்திலும் கூட தாங்களே முன் நின்று ஈடுபட்டு கபர்னுடைய மண்ணை பூசக்கூடிய அளவிற்கு இறுதி அடையாளமாக அந்த கல்லையும் கூட தாங்கள் வச்சாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். அதாவது கபரு தோண்டப்பட்டு அவர்களை நல்லடக்கம் செய்யப்பட்டு மண்களெல்லாம் பூசப்படக்கூடிய ஒரு நிலையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஈடுபட்டு இறுதியாக அந்த கபருக்கு ஒரு அடையாளமிட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மனிதரை அழைத்து என்ன செஞ்சாங்க, கல் எடுத்து வரும்படி என்ன செஞ்சாங்க, பணித்தார்கள். அந்த மனிதரும் அந்த தோழரும் எல்லா பக்கமும் தேடி ஒரு கல்லும் கிடைக்கல. கடைசியாக ஒரு கல் ஒன்று கிடைச்சது. ஆனா அந்த கல்லை அவர்களால் தூக்க முடியல. இந்த நிலைமையை பார்த்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூக்க முடியாம சிரமப்படுவதை பார்த்துட்டு வேகமா போறாங்க. போய் தங்களுடைய அந்த சட்டையினுடைய கையை என்ன செய்யறாங்க, சுருட்டி கொண்டு தாங்களாகவே கையில தூக்கி கொண்டு நுபுவத்தினுடைய கரத்தால் அந்த கல்லை தூக்கி கொண்டு என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்ட அந்த கபருக்கு என்ன செய்யறாங்க, அந்த கல்லை கொண்டு அடையாளமிட்டார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், ஹதீஸின் மூலமாக நாம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த தலைவராக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்து தங்களுடைய சத்திய சஹாபாக்களுக்கு மத்தியில உயர்வு தாழ்வின்றி எல்லா மனிதர்களிடத்திலும் சக முறையில் பழகி நற்பண்பையும் நல்ல மதிப்பையும் பெற்றவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இதில் நமக்கு படிப்பினை என்னன்னா, இது போன்ற சமூக பணிகளில் அந்தஸ்து அதிகாரம் பாராது ஒரு சிறந்த முஃமின்களாக திகழ வேண்டும் என்ற ஒரு சிறந்த பாடத்தை அகிலத்தின் தலைவரான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியுள்ளார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அத்தகைய நற்பண்பாளர்களாக நாம் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. உலகில் வாழும் காலங்களில் உயர்வு தாழ்வின்றி எல்லா மனிதர்களிடத்திலும் சக முறையில் நற்பண்புகளோடு நற்குணத்தோடு பழகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.